ஒரு வருடம் உணவில்லாமல் வாழும் உயிரினம் எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நமக்கு வந்து நன்கு தெரிந்த ஒரு உயிரினத்தை பற்றி தான் தெரியாத விஷயங்கள் நிறையவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க உள்ள உயிரினத்தை பற்றி நீங்கள் வந்து அறியாத விஷயங்களை வந்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அது எந்த உயிரினம் அப்படின்னு சொல்லி கண்டறிய முடிகிறதா? வேறு எதுவுமே இல்லைங்க, தேள் தான். இந்த உயிரினம் பார்த்திங்கன்னா உணவில்லாமல் ஒரு வருடம் கூட வாழுமாம். நீர் கூட வந்து தேவையில்லைன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் ஈரப்பதம் அதற்கு வந்து மிகவும் முக்கியமாக அவசியமாம். அதே போல் வந்து இது ஆறு நாட்கள் கூட வந்து மூச்சை இழுத்து வைத்து கொள்ளும்னு சொல்லப்படுகிறது. எந்த மேற்பரப்பிலும் வந்து எளிதாக ஏறிவிடுமாம். அதாவது இந்த உயிரினம்தான் பல வருடங்களுக்கு முன்பு வரை வந்து வெறும் அறுநூறு வகைகள் மட்டுமே இருந்தது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரம் வகைகள் வந்து காணப்படுகிறது. ஏனென்று சொன்னீங்கன்னா இது வந்து கியூட்டிக்கல் அல்லது தோல்புற ஊதா ஒளியை வந்து உறிஞ்சி அதை வந்து புலப்படுத்தும் ஒளியாக பிரதிபலிக்கிறது. இதனால் விளக்குகள் பயன்படுத்திய வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த உயிரினத்தின் மீதமுள்ள இத்தனை வகைகளை வந்து கண்டறிந்திருக்கிறாங்களா. புதிதாக பிறக்கும் குட்டிகள் வந்து தங்களது தாயிடமிருந்தே அதாவது சவ்வுகளை நேரடியாக பெறுகிறது. அதே போல தான் தாயின் முதுகில் வந்து சவாரியும் செய்கிறதாம். காடுகளில் வாழ்பவை பொதுவாக வந்து இந்த இரண்டு முதல் பத்து ஆண்டுகள் வரை வாழ்கிறதாம். ஆனால் மனிதர்கள் வளர்ப்பவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை கூட வந்து வாழுமாம். முன்னதாக பார்த்தீங்கன்னா இவை கடல்களில் வந்து வாழ்ந்திருக்கலாமா, மேலும் வந்து செவுள்கள் கூட வந்து இருந்திருக்கலாம் என்னும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுறாங்க. பிறகு வந்து நானூற்றி இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த உயிரினங்களை வந்து சில நிலத்திற்கு சென்றதாம். சரியாக வந்து நானூறு மில்லியன் ஆண்டுகளாக இந்த உயிரினங்கள் நிலத்தில் வாழ்ந்து வருகிறதாம். அவை பார்த்தீங்கன்னா புக் நுரையீரல்களை வந்து கொண்டிருப்பதால் தான் நாற்பத்தி எட்டு மணி நேரம் வரை பார்த்தீங்கன்னா நீரில் மூழ்கி வந்து உயிர் வாழ முடியும்னு சொல்லப்படுகிறது. மற்ற உயிரினங்களுக்கு பத்து மடங்கு ஆக்சிஜன் வேணும் என்று சொன்னால் இவற்றுக்கு அதில் ஒரு மடங்கு இருந்தாலே போதுமாம். அதனாலேயே வந்து நமக்கு மிகவும் அறியப்பட்ட உயிரினமாகவும் அழியாத உயிரினமாகவும் இருந்து வருகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.